நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் தேவனுடைய பலன் இல்லாமல் எந்த விதத்துலையும் எந்த காரியத்திலையும் நம்ம ஜெயம் எடுக்க முடியாது. நம்முடைய சுயபலத்தெல்லாம் எவ்வளோ பேர் தன்னுடைய சுயபலத்தெல்லாம் நம்பினாங்க, தன்னுடைய சுய அறிவை நம்பினாங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக தங்களுடைய ஐஸ்வர்யத்தை நம்பினாங்க. இன்னும் அதுக்கு மேலே பார்த்தா தங்களுடைய ஆஸ்தி ஐஸ்வர்யம் இன்னும் மற்றுமுள்ள காரியத்தெல்லாம் அவங்க எல்லாம் மேன்மையாக நினச்சிட்டு இருந்தாங்க. நமக்கு நிகர் யாருமே இல்லைன்னு, வேலை ஸ்தலத்துலேயும் நமக்கு நிகராக யாரும் இல்லை, நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம ரொம்ப சிறந்து விளங்குறோம்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. இது எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு இதெல்லாம் எந்த விதத்திலும் கொண்டு போகாது. இது எல்லாம் சும்மா உலக மேன்மைக்கு. இது வேணால் நம்ம வேணால் அநேக காரியங்களை நம்ம வேணால் செஞ்சுக்கிட்டு அநேக நம்மை நாம் திருப்திப்படுத்தி கொண்டு, ஐயோ என்னை பற்றி அவங்க அப்படி புகழ்ந்தாங்க, இவங்க இப்படி புகழ்ந்தாங்கன்னு நம்ம வேணால் நினச்சிக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அதெல்லாம் தூசி குப்பை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு என்னென்னா, அவர் பாருங்கள், கிறிஸ்துவின் சிலுவைக்காக பார்த்திங்கன்னா அவர் என்னென்னா சிலுவையை குறித்தே இல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாகன்றார். அவர் பாருங்கள், அவர் சிலுவை தான் அவருக்கு மெயின். அவர் எல்லா காரியத்திலும் தான் கற்று தேர்ந்தவர், எல்லா காரியத்திலும் சிறந்து விளங்கினவர் தான். ஆனாலும் கிறிஸ்துவுக்காக எப்படியும் அவருடைய மரித்தோரின் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறும்படிக்கு நான் எல்லாவற்றையும் அவருக்காக வேண்டி எப்படியாயினும் பங்கு பெறும்படிக்கு அவருக்காக நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன்றார். அதையெல்லாம் அவர் பாருங்கள், ஜாதி மற்ற எல்லா காரியத்திலும் அவர் சொல்கிறார். எபிரேயரில் பிறந்த எபிரேயன் மாரின்னு நிறையா காரியத்தெல்லாம் அவர் சொல்லிகிட்டே வர்றாரு. ஆனாலும் என்னென்னா, இதெல்லாம் நான் மேன்மை பாராட்டலை, இதெல்லாம் நஷ்டமும் குப்பையுமா என்றேன்றார். அதுமாதிரி தான் மோசையெல்லாம் பாருங்கள், அரண்மனையிலேருந்து சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டு எல்லாத்துலேயும் தான் சிறந்து விளங்கினான். ஆனால் அதை அவன் மேன்மையாகவே எண்ணலை. ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தாரு, ஆடு மேய்க்கிற பொறுப்பை கொடுத்தாரு. எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அங்கே போய் அவன் அந்த காரியத்தெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை அவன் பண்ணலை. ஆண்டவர் கொடுத்த பொறுப்பில் அவன் இருந்தான். நம்ம படிப்புக்கு ஏற்றதான வேலை கிடைக்கலனாலும், படிப்புக்கு ஏற்றதான சில காரியங்கள் நமக்கு நடக்கலைனாலும், ஆண்டவர் வச்சிருக்கிற இதில் திருப்தியாக இருந்தோன்னா ஏற்ற நேரத்தில் அவர் உயர்த்துவார். மோசே ஆடு மேய்க்கிறவனாக தான் இருந்தான். ஆனால் ஏற்ற நேரத்தில் பாருங்கள், ஒரு பெரிய தலைவனை, எத்தனை லட்சம் பேர், கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர்த்துக்கு தலைவனை ஆண்டவர் ஏற்படுத்தினார். அதேமாரி பார்வோனுக்கு முன்னாடி நிற்கத்தக்கதான பலனை அவனுக்கு கொடுத்தாரு. அப்படிப்பட்ட நாணத்தை அவனுக்கு கொடுத்தாரு. வேதத்தில் உள்ளவங்க எல்லாரையும் அப்படி தான். ஆனால் அவங்க என்னென்னா நடத்துகிற பாதையில் மனப்பூர்வமாக போனாங்க. மோசையெல்லாம் ஆடு மேய்க்கிறப்பெல்லாம் முறுமுறுத்துக்கிட்டே இருந்தானா, எனக்கு எதுக்கு இந்த நிலைமை, ஏன் இப்படி ஏன் நடத்துகிறீரு, நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன், உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, எனக்கு எதுக்கு அதை தரல இதை தரல, நான் ஏன் இது மாதிரி காடு வனாந்தரத்தில் அலையணும்னு. தாவீதும் அதே மாதிரி தான்.
தாவீதினுடைய வாழ்க்கையை கூட பாருங்கள், அவனுக்கு வீணை வாசிக்க தெரியும், எல்லாமே தெரியும். அவனை குறித்து சொல்கிறாரு, அவன் காரிய சமர்த்தன்றாரு. சமர்த்தன்னு யார்? சவுல் அரண்மனையில் உள்ளவன் ஒருத்தன் சொல்கிறான், வீணை வாசிப்பதில் தேறினவன், அவன் காரிய சமர்த்தன், எல்லா காரியத்தையும் கரெக்டாக இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ தாளந்தெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த தாளந்தை வச்சுக்கிட்டு நான் ஏன் ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும், நான் ஏன் ஆட்டு பின்னாடி போகணும் இதுன்னு சொல்லி அவன் யோசனை பண்ணவே இல்லை. எல்லா காரியத்திலும் பாருங்கள், அவன் மனரம்பியமாக இருந்தான். அதுதான் ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கிருங்கள்னு. நம்மளை ஆண்டவர் எங்கே வச்சுருக்கிறாரோ அந்த இடத்துல நம்ம அடங்கியிருந்தோன்னா ஏற்ற நேரத்தில் நம்மளை கரெக்டாக கொண்டு போய் உயர்த்துவார். ஆனால் அநேகருக்கு அதுதான் முடியல. சில படித்தவங்களே பாருங்கள், அவங்களுக்கு ஒரு சின்ன வேலை தான் கிடைக்கும். அதில் போய் பார்த்திங்கன்னா இருக்க மாட்டாங்க. 2 நாள் போவாங்க. அங்கே என்ன எல்லாம் படிக்காதவனாக இருக்கிறான், நம்ம சொன்னாலும் அவனுங்களுக்கு விளங்க மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது, என்னையும் அவனை மாதிரியே நினைக்கிறான்ட்டு பாருங்கள் போக மாட்டாங்க. காரணம் என்னென்னா தன்னை மேன்மையாக நினச்சிக்கிட்டு, சரி நம்மளோட சூழ்நிலை சரியில்லை, ஆண்டவர் ஏதோ இங்கே இந்த இடத்துல வச்சுருக்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு இருப்போன்றத அந்த இதே இருக்காது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சுய பலத்தை நம்ம எந்த விதத்தில் நாட வேண்டாம். தேவனுடைய பலத்தை நம்ம நாடுவோம்.